வணக்கம் நண்பர்களே.
சிவபெருமானுக்கு நடைபெறும் பிரதோஷ வழிபாட்டை தரிசித்தால் நாம் செய்த பாவங்கள் நீங்கி பல்வேறு பலன்களை பெறலாம். பௌர்ணமி மற்றும் அமாவாசைக்கு இரு தினங்களுக்கு முன் வரும் முக்கிய நிகழ்வு பிரதோஷம். இந்த பிரதோஷ நிகழ்வை எத்தனை முறை பார்த்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மூன்று பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளை தரிசித்ததற்கு சமம். ஐந்து பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். பதினோரு பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் நினைத்த காரியம் தடையின்றி நடைபெறும். இருபத்தி ஓரு பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் விரைவில் புத்திர பாக்கியம் கிடைக்கும். முப்பத்து மூன்று பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் சிவன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் கிடைக்கும். எழுபத்தி ஏழு பிரதோஷ வழிபாட்டுகளை தொடர்ந்து தரிசித்தால் ஒரு ருத்திர யாகம் செய்த பலன் கிடைக்கும். நூற்றி எட்டு பிரதோஷ வழிபாட்டுகளை தொடர்ந்து தரிசித்தால் ஒரு தேவேந்திர பூஜை நடத்தியதற்கு சமமாகும். நூற்றி இருபத்தி ஓரு பிரதோஷ வழிபாடுகளை தொடர்ந்து தரிசித்தால் அடுத்த ஜென்மம் கிடையாது. ஆயிரத்தெட்டு பிரதோஷ வழிபாடுகளை தொடர்ந்து தரிசித்தால் ஒரு அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கு சமம். பிரதோஷம் அன்று நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறும். அன்றைய தினம் நந்திகேஸ்வரரின் இரு கொம்புகளுக்கு இடையில் சிவபெருமான் திருநடனம் புரிவதாக ஐதீகம். ஒவ்வொரு நாளும் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை உள்ள காலம் பிரதோஷ நேரமாகும். இது தினப்பிரதோஷம் எனப்படும் சிவனை வழிபட ஏற்ற காலம் சாயரட்சை பிரதோஷமாகும். பிரதோஷத்தன்று நாம் எந்த அபிஷேக பொருளை கொண்டு நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்கிறோம் அதற்கேற்ற பலன்களும் கிடைக்கும். பால் கொண்டு அபிஷேகம் செய்ய நோய்கள் தீரும். தயிர் கொண்டு அபிஷேகம் செய்ய வளங்கள் பெருகும். தேன் கொண்டு அபிஷேகம் செய்ய இனிய குரல் வளம் கிடைக்கும். பழசாறு கொண்டு அபிஷேகம் செய்ய விளைச்சல் பெருகும். பஞ்சாமிர்தம் கொண்டு அபிஷேகம் செய்ய செல்வ வளம் பெருகும். நெய் அபிஷேகம் செய்ய முக்தி பெரு கிடைக்கும். இளநீர் அபிஷேகம் செய்ய நல்ல மகப்பேறு கிடைக்கும். சர்க்கரை கொண்டு அபிஷேகம் செய்ய எதிரிகள் தொல்லை மறையும். எண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்ய சுகவாழ்வு கிடைக்கும். சந்தன அபிஷேகம் செய்ய சிறப்பான சக்திகளை பெறலாம். மலர்கள் கொண்டு அபிஷேகம் செய்தால் தெய்வ தரிசனம் கிடைக்கும்.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.